ஒரே விஷயம், உங்களுடைய நடுமுதுகு பாதிப்பாகிறதுக்கு எத்தனை உறுப்பு கனெக்ட் ஆகுது? உடம்புல நீர் இல்லை, அதை சரி பண்ணீங்கன்னா கிட்னி நல்லாவும், கிட்னி நல்லானா அதற்கு தேவையான உயிர் சக்தி கிடைக்கும் போது உங்களுடைய எலும்பு நல்லாவும், எலும்பு நல்லா இருந்தா உள்ள அந்த ஸ்பைனல் கார்டு ஆரோக்கியமா இருக்கும். ஸ்பைனல் கார்டு நல்லா இருந்தா உங்களுடைய நரம்புகள் எல்லாம் ஆக்டிவேட் இருக்கும். ஸோ அந்த நரம்புகள் ஆக்டிவேட் இருந்தா உடனே உடனே நம்மளுக்கு கனெக்ஷன், உடம்புக்கு என்னென்ன தேவையோ அந்த விஷயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதை நம்ம செய்யும் பொழுது நம்ம உடம்பு எப்பவுமே ஆரோக்கியமாவே இருக்கும். சின்ன சின்ன டெக்னிக் ஃபாலோ பண்ணும்போது உடல் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். ஸோ இந்த மோட்டார் நர்வும் நம்மளோட சென்சரி நர்வும் கனெக்ட் ஆகிறதும் நம்மளுடைய ஸ்பைனல் கார்டில் தான். இந்த ஸ்பைனல் கார்டு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா கம்பல்சரி, நான் ஆல்ரெடி எல்லா வீடியோலையும் சொல்றதுதான், வாரத்தை ஒரு நாள் உடல் முழுவதும் முதுவெல்லாம் நல்லா மசாஜ் கொடுத்துட்டு சுடுதண்ணி வச்சு ஊத்துங்க. இப்ப கிளைமேட் நல்லாவே கூலிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வாரத்துல ஒரு நாள் சாம்பிராணி நடுமுதுகுல காட்ட ஆரம்பிங்க. இதெல்லாம் பண்ணும்போது அந்த சிஎஸ்எஃப் ஃப்ளூயிட், அதாவது செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிடு மற்றும் நம்மளுடைய நடுமுதுகு எல்லாமே கதகதப்பா இருக்கும்போது அந்த நரம்புகள் எப்பவுமே ஆரோக்கியமா ஆக்டிவாவே இருக்கும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய மூளையில ரத்தம் கிளாட் ஆகும் பொழுது பேரலைசிஸ் பக்கவாதம் வரும் அப்படின்னு சொல்லியிருப்போம். அதே மாதிரி நடுமுதுகு பகுதியில் அடிபடும் பொழுதும் பேரலைசிஸ் வரும். அதாவது லூம்பார் பகுதியில இப்ப வந்து அடிபட்டுருச்சு, அங்க நரம்பு கட் ஆயிடுச்சு அப்படின்னா இரண்டு கால்களும் நம்மளுக்கு செயலிழந்து போயிடும். அதே மாதிரி நம்மளுடைய சாக்ரால் பகுதியிலும் ஏதாவது தடை, அந்த அடிபட்டு ஏதாவது நரம்புகள் வீக் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுடைய இடுப்புக்கு கீழே எந்த பகுதியும் செயல் இல்லாமையே இருந்துரும். இது நிறைய பேருக்கு வந்து தொராசிக் பகுதியில வந்து நிறைய பேருக்கு பாதிப்பு அடிபட்டுது. அதுக்கு அடிபடுறதை விட தூக்கம் சரியா இல்லை, நாங்க படுக்கிற பெட் வந்து சரியா இல்லாதனால எனக்கு தொராசிக் பகுதியில T6 T7 எல்லாம் பல்ஜ் ஆயிடுச்சுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஏன்னா நம்மளுடைய முதுகு வந்து ஸ்ட்ரெயிட்டா இல்லாம ஒரு வித லைட் பெண்ட்ல இருக்கும். ஆனா நம்ம படுக்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா தலையை நல்லா மேடா தூக்கிட்டு பெட்டை வந்து நேரா மாதிரி கல்லு மாதிரி போட்டுரும். ஒரு வித சாஃப்ட்னஸ் இருந்தாதான் நம்ம முதுகுக்கு சப்போர்ட் கிடைக்கும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் இந்த கோரப்பாயில படுக்க சொல்லுவாங்க. அது படுக்கும் பொழுது உங்க நடுமுதுகுக்கு எந்தவித பாதிப்பும் இருக்காது. ஆனா இப்ப நம்ம எல்லாம் சாஃப்டா பெட் வேணும்னு சொல்லி இந்த பஞ்சு அந்த பஞ்சுன்னு சொல்லி போட்டு என்ன பண்றோம், முதுகு வந்து படுக்கும் போது நம்மளுடைய சரியா படுத்தாவே நம்மளுடைய வெர்டிப்ரா போன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ அந்த ப்ராசஸ் பண்ணும்போது நம்மளுடைய நடுமுதுகு ஆரோக்கியமா இருக்கும். இதுல தடை போடும் பொழுது ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய தொராசிக் பகுதியில ஏதாவது தொந்தரவு இருக்கு அப்படின்னா நம்மளுடைய ஈவன் கையே செயலிழந்து போகும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால நடுமுதுகுல இருக்க நரம்புகள், சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்மளுடைய பெரிபரல் நர்வான இந்த புற நரம்பு மண்டலமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உடம்புல எல்லா நரம்புகளும் நல்லா இருக்கணும் அப்படின்னா உடல் முழுவதும் எப்பவுமே கதகதப்பா இருக்கணும். இப்ப கதகதப்பா இருக்கணும் அப்படின்னா நல்ல தூக்கத்தை கொடுங்க. ஏன்னா நரம்புகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் கல்லீரல். அப்ப கல்லீரல் நல்லா இருக்கணும்னா நைட்டு தூக்கம் ரொம்ப ரொம்ப மஸ்ட். நைட்டு தூக்கம் அப்படின்றது ஒரு 11 மணில இருந்து 3 மணி வரைக்கும். நான் 10 மணின்னு சொல்லேன், இப்ப 11 ஆகிட்டேன். ஏன்னா எல்லாம் வேலை வீசி, யாரை கேட்டாலும் எங்களுக்கு வேலை வீசி எப்படிங்க நான் படுக்கிறது அப்படின்னு சொல்றதுனால 11 மணில இருந்து 3 மணி வரைக்கும் கண்டிப்பா கண்ணுக்கு ஓய்வு கொடுங்க. கண்ணுக்கு ஓய்வு கொடுத்தீங்கன்னா கல்லீரல் நல்லா ஆகும். கல்லீரல் நல்லானா நரம்புகள் நல்லா ஆகும். நரம்புகள் நல்லா இருக்கும்போது நம்மளுக்கு எடுத்துட்டு போற அந்த சிக்னல் வந்து பர்ஃபெக்டா மூளைக்கு போகும். மூளையில இருந்து உடம்புக்கு கரெக்டா வரும்போது உடம்பு எப்பவுமே ஆரோக்கியமா இருக்கும். சின்ன சின்ன டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்க, உடலை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க.